ரேணுகா மேடம் அவர்கள் கா காங்கேயத்தில் வந்து ஜோதிட ஆஃபீஸ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களாக ஆஃபீஸ் போட்டு வே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கனாலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பற்றி இவங்க வந்து இன்றைக்கி பேச போகிறாங்க. சரிங்களா? வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். இன்று இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் குபேரகலச அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் கரூர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நண்பர்களுக்கும் மிகவும் சிரம் தாழ்ந்த வணக்கம். எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கம்ங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு பேச வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பற்றி இன்னைக்கு நம்ம பேச வந்திருக்கோம். பொதுவாகவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இது எப்படி அப்படின்னா, பொதுவாக பூர்வீகம் தொட்டு மட்டும் சொல்ல முடியாது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மட்டும்தான் அஞ்சாம் பாவகம் சொல்லுமா அப்படின்னா இல்லைங்க. புத்திரபாக்கியத்துக்கு அஞ்சாம் பாவத்தை தான் நம்ம பார்க்கணும். பெண்களாக இருந்தால் அஞ்சாம் பா ஆண்களாக இருந்தால் அஞ்சாம் பாவகம், பெண்களாக இருந்தால் அஞ்சு ப்ளஸ் ஒன்பது ரெண்டையுமே பார்க்கணும். பொதுவாகவே பூர்வ புண்ணியம் இந்த ஐப்பசி மாதம் முதல் தேதியில் வந்திருக்கோம். இந்த கருத்தரங்கு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தை பற்றி ஒரு சின்ன கொஞ்ச நேரம் தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது நிறைய பேர் இன்னைக்கு ஜாதகம் பார்க்க வர்றவங்கெல்லாம் கேட்கிற கேள்விகள், அவங்களே கேட்குற கேள்விகள் என்ன அப்படின்னா, பூர்வீகத்தில் நாங்கள் இருக்கலாமா, பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குங்க, ஏனுங்க எப்படிங்க பூர்வீகத்தில் ஒன்றுமே பெருசாக வளர்ச்சியே அடைய மாட்டேங்குதுங்க, ஐயங்காலத்திலிருந்து அப்படியே தான் இருந்துட்டு இருக்கிறோம், பூர்வீகம் எங்களுக்கு எல்லாருமே பூர்வீகம் ஆகாது இப்படியே சொல்கிறாங்க, என்னங்க பண்ணுறது, பூர்வீகத்தில் என்ன எங்கள் குலதெய்வம் தான் எங்களுக்கு பேசுதா, என்ன குலதெய்வம் இருக்குதா, என்ன அனுகிரகம் பண்ணுதா, எதுவுமே பெருசாக வளர்ச்சி கொடுக்க மாட்டேதுங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. பொதுவாகவே அஞ்சாம் பாவகம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல எல்லாத்துக்குமே நல்ல சுபகிரகங்கள் இருக்குதா அப்படின்னா திரிகோணத்துல முதல், அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிறது திரிகோணம். அப்படி இருக்கையில் அஞ்சாம் பாவகத்தை வந்து இறைவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பூர்வீகம் பிளஸ் குலதெய்வம் பிளஸ் அடுத்த வம்ச விருத்திக்கு உண்டான ஸ்தானமான புத்திரஸ்தானத்தை கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எல்லாத்துக்குமே சுபகிரகங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா இருக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு இப்போ அஞ்சாம் இடத்துல எந்த கிரகமுமே இல்லை, இருந்தாலும் அந்த அஞ்சாம் அதிபதி இருக்கிறாங்க இல்லைங்களா. இப்ப பொதுவாகவே அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கணும்.
அந்த அதிபதியோட சாரம் நல்ல ஒரு கிரகத்தோட சாரத்துல இருக்கணும். அது திரிகோணாதிபதியா இருந்தாலும் சரி, கேந்திராதிபதியா இருந்தாலும் சரி, யோகியோட சாரமா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அமைப்போட இருக்கணும் அஞ்சாம் அதிபதி. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும். எடுத்து எடுப்புலயே அஞ்சுல பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கறக்காக நீங்க உங்களுக்கு குலதெய்வம் சரியில்லை அப்படி நான் ஃபர்ஸ்ட் நம்ம ஒவ்வொருனா எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது குலதெய்வத்தை பத்தி ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். குலதெய்வம் தான் நம்ம வம்சத்துக்கு முதல், நம் முன்னோர்களே குலதெய்வம் இல்லைங்களா? அதனால அஞ்சாம் இடத்துல வந்துட்டு பாவகிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே குலதெய்வ அனுகிரகம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுபகிரகங்கள் நல்ல ஒரு சாரத்தோட இருந்து, இல்ல அஞ்சு குடையவர் ஒன்பது குடையவர் பார்வை செலுத்தினாலும் அதுல பாவியே இருந்தாலும் கண்டிப்பா அந்த அஞ்சாம் இடம் நம்மளுக்கு நல்ல விதமா தான் வேலை செய்யும். அதுல வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதே அஞ்சுல சனி பகவான் இருக்காங்க அப்படின்னா எங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. அஞ்சாம் இடத்த அதிபதி அவருக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காரு, அவரை அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ நல்ல ஒரு சுபகிரகங்கள் பார்க்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இது பார்த்து நல்ல ஒரு அமைப்பு இருந்தாலே கண்டிப்பா அவங்களுக்கு குலதெய்வம் பேசும். இதுவே அஞ்சுல உதாரணத்துக்கு ராகு இருக்கிறவங்க எல்லாருமே பூர்வீகத்தை விட்டு வெளியே போகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வரும்போது கண்டிப்பா அப்படி போகணுங்கிற அவசியம் இல்லை. அஞ்சுக்கு வீடு கொடுத்தவர் நல்ல ஒரு அமைப்பா இருந்தாலும் அவங்க கண்டிப்பா பூர்வீகத்துல இருக்கலாம், அவங்களுக்கு எந்த ஒரு அப்செக்ஷனும் கிடையாது. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல அட்டமாதிபதி, அதாவது ஒன் லக்னாதிபதி அஞ்சுல இருக்காரு அப்படின்னா இவங்க குலதெய்வம் பூர்வ புண்ணியம் நல்ல ஒரு வலுவாகவும் நல்ல ஒரு பக்கபலமாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கும். அஞ்சாம் அதிபதி, அதாவது அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியோட சாரத்திலேயோ அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு குலதெய்வத்தினாலையும் பூர்வ புண்ணியத்தினாலையும் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி அஞ்சு குடையவர் மூணு குடையவரோட சாரத்தில் இருந்தா குலதெய்வம் இடம் மாறி இருக்கும். இல்ல பூர்வீகத்துல ஒரு பக்கம் இருந்திருப்பாங்க, இப்ப பிடிமண் எடுத்து வச்சு வேற பக்கம் இன்னொரு பக்கம் கோயில் கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவே அஞ்சாம் அதிபதி ஆறு குடையவரோட சாரத்துல இருந்துச்சுன்னா அந்த குலதெய்வத்தினா குலதெய்வத்துல வந்து சிறு சிறு குறைகள் இருக்கும். அந்த கோவில் திருப்பணியாகட்டும், கோவில்லையாகட்டும், இவங்க குலதெய்வத்திலையா இவங்க குடும்பத்திலேயாகட்டும் சிறு சிறு குறைகள் இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதுக்காக குலதெய்வ அனுகிரகமே இல்லைன்னெல்லாம் இல்லை, கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும். அது என்ன அப்படின்னா நம்ம முன்னோர்கள் ஏதோ ஒரு வேண்டுதல்களை வச்சிருந்திருப்பாங்க, அதை செய்யாம இருந்திருப்பாங்க. அது இந்த காலத்துல இன்னைக்கு கோச்சார கிரகங்கள் இவங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு தொடும்போதோ கேது தொடும்போதோ அந்த குறை என்ன அப்படிங்கிறத தெரியக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். அப்ப அந்த குறை என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்குண்டான நிவர்த்தி பண்ணிடணும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எட்டுக்கு போயிட்டாரு, என்ன பண்றது அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எட்டுக்கு போயிட்டா குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லை அப்படிங்கிறத காட்டிலும் குலதெய்வத்தினால் ஒரு கோபம் ஒண்ணு இருக்கு குலதெய்வத்துல, உங்க பூர்வீகத்துல குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கைங்கரியம், அதாவது ஒரு சாபத்துக்கு உட்பட்டதை வாங்கியிருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதை வந்து அதுக்குண்டான நிவர்த்தி என்னவோ அதை நம்ம செய்யணும். இதுவே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி விரயாதிபதியோட சாரத்துல இருந்தால், பனிரெண்டு குடையவரோட சாரத்துல இருந்தா கண்டிப்பா பூர்வ புண்ணியத்துல கோபம் இருக்கு, குலதெய்வத்துக்கிட்ட நம்ம மேல கோபம் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சு, அது என்ன எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா பிரசன்னம் மூலமாவோ சோழி பிரசன்னம் மூலமாவோ அது எந்த விதமான கோபம் எந்த விதமான குறைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான நிவர்த்தியை நம்ம காணணும். பனிரெண்டாம் அதிபதி சாரத்துல இருந்தா. அதுவே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நல்ல ஒரு குரு சூரியன் இந்த மாதிரி சுபகிரகங்களோட தொடர்பில் இருக்கும்போது குலதெய்வம் நல்ல ஒரு வலுத்து இவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்பு. சரி, புத்திரதோஷம் எப்படி இருக்கும்? பூர்வ புண்ணிய அஞ்சாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தா புத்திரதோஷம் அப்படின்னா ராசி கட்டத்தையும் அம்சத்தையும் மட்டும் வச்சு அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு இவங்களுக்கு புத்திரதோஷம் இருக்குதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. சப்தமாம்சத்தையும் பார்க்கணும். சப்தமாம்சத்தை பார்த்து சப்தமாம்ச சக்கரத்துல புத்திரஸ்தானமும் காரக கிரகமும் நல்லா இருக்கணும். பொதுவாகவே புத்திரஸ்தானத்தை பொறுத்தளவு குரு அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கூடாது. ஏன்னா காரக கிரகம் குரு, குழந்தைக்கே உண்டான கிரகம் குரு பகவான் அப்படின்னா குரு பகவானை மட்டும் நம்ம எடுக்காம, அதாவது ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியனை நம்ம எடுக்கணும். சூரியன் குரு ரெண்டு பேருமே நல்லா இருந்தால் அவங்களுக்கு எந்த விதமான அஞ்சாம் இடத்துல பாவகிரகங்களே இருந்தாலும் சரி, அஞ்சாம் அதிபதி கெட்டு போயிருந்தாலே சரி, கண்டிப்பா சூரியனும் குருவும் ஆத்மகாரகன் சூரியனும் புத்திரகாரகன் குருவும் நல்லா இருக்கையில நிச்சயமா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. இதுவே அஞ்சுல வந்து சூரியன் இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற மாதிரி, அதாவது அவங்களுக்கு புத்திரஸ்தானம் கிடைக்காம இல்ல, ஆனா அவங்க உடம்புல உஷ்ணத்தன்மை அதிகம் இருக்கும். அது வந்து குலதெய்வம் கோவிலுக்கோ ஏதோ ஒரு கோவிலுக்கு வேண்டுதல் வச்சு நம்ம குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவே அஞ்சுல பாவிகள் யாரு, ராகு கேது இருக்காங்க அப்படின்னா அவங்க குல ராகு இருக்கும்போது முன்னோர்களே மறுபிறவியா வந்து கண்டிப்பா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய அமைப்பு. அஞ்சுல ராகு இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு வந்து வழிபாட்டின் மூலம் தான் குழந்தை கிடைக்குமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. அஞ்சுல ராகு இருந்தாலும் உக்கிரமான தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாட்டின் மூலம் குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இதுவே அஞ்சுல கேது இருந்தா கண்டிப்பா இவங்களுக்கு காவல் தெய்வத்தின் மூலம், காவல் தெய்வத்தின் அனுகிரகத்தின் மூலமே கிடைக்கும். இதுவே சப்தமாம்ச சக்கரத்துல எல்லாம் இதுல எல்லாம் எதுவும் இல்லை. அதுல லக்னமும் நல்லா இருக்கு, லக்னாதிபதியும் நல்லா இருக்கு, காரக கிரகமும் நல்லா இருக்கு, ஏதோ ஒரு பாவிகளோட ஒரு சிறு பார்வை மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தாமதமே ஆனாலும் நல்ல ஒரு முறையா குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, பொதுவாவே இந்த மாதிரி தோஷங்கள் இருந்தா நம்ம என்ன பண்ணலாமுங்க அப்படின்னு கேட்டா, சரி குலதெய்வத்துக்காக குல ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தை பத்தி சொல்லிடலாம். குலதெய்வம் குறை கோபம் அப்படின்னா அப்படி இருக்கிறவங்க வந்து வருடம் ஒரு முறையாவது, அதாவது ஆடி மாசத்துல வர்ற புதன்கிழமை அன்னைக்கு வருஷம் ஒரு முறையாவது மண்பானை ஒண்ணு வாங்கி அந்தந்த வீட்டில் இருக்க பிறந்தகத்து பெண்களை அழைச்சி ஒரு மண்பானையில பொங்கல் வச்சு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்க குலதெய்வ சாபம் எவ்வளவு பெரிய சாபமா இருந்தாலும் தோஷமா இருந்தாலும் நிச்சயமா நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி புத்திரபாகியம் குறையோடு இருக்கிறவங்க, புத்திர தோஷத்தோடு இருக்கிறவங்களுக்கு எந்த கிரகம்னு பார்த்துட்டு தான் அது குறையா தோஷமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, ஒரு முறை நீங்க தேவிப்பட்டணம் போய் வழிபாடு பண்ணிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பா இந்த புத்திர தோஷம் எவ்வளவு பெரிய கடுமையான தோஷமா இருந்தாலும் அதுக்கு உண்டான வழி உங்களுக்கு இறைவன் கண்டிப்பா கொடுப்பாருங்க. சரி, ஓகே. பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்த்தாச்சு. அஞ்சாம் இடத்துல வேற என்ன இருக்கு அப்படின்னா, அஞ்சுல சூரியன் இருக்கும்போது இவங்களுக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அஞ்சுல சூரியன் இருந்தாலே இவங்க குலதெய்வத்துக்காகவே மெயினா அலையக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. குலதெய்வமே இவங்களுக்கு இவங்க பொறுப்புல தான் குலதெய்வ கோவில் திருப்பணி முதல் கொண்டு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அஞ்சுல சந்திரன் இருக்கிறவங்க பார்த்தா குலதெய்வத்துக்காகவே, ஏன்னா காலச்சக்கரத்துக்கு நாலாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டு, குலதெய்வத்துக்காகவே நிறைய செலவுகள் செஞ்சிருப்பாங்க. கோவில் கோவில்னு கோவில் கோவில் நிறைய சுத்தி இருப்பாங்க. ஆனா அப்படி சுத்தும் போது இவங்களோட பொருளாதாரத்தை நோக்க கொஞ்சம் குடும்பத்தையும் யோசிக்கணும் இல்லைங்களா? கோவில் கோவில்னே திருப்பணி சார்பாவே சுத்திக்கிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இதே அஞ்சுல செவ்வாய் இருந்துச்சுன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அவரு கேந்திராதிபதினு சொல்லக்கூடியது. அப்ப வந்து இவங்க அஞ்சுல செவ்வாய் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அன்னதான திருப்பணி, அன்னதானத்துக்காக கோவில் கட்டுமான பணி சார்ந்த வேலைகள் இவங்க சிறப்பா செய்வாங்க. அண்ணன் தம்பிகள் பங்கும் பங்காளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாத்தையுமே அனுசரிச்சு வச்சுக்க கூடியவங்களா இருப்பாங்க. யாரையும் அனாவசியமா ஆஹ் சங்கடப்படுத்தாம எல்லாத்தையுமே இழுத்து இழுத்து பிடிச்சி பாத்துக்கிறவங்களா இருப்பாங்க. ஒருத்தர் விலகுனாலே இவங்க அஞ்சுல செவ்வாய் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி செய்யக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. இதுவே அஞ்சுல புதன் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க குலதெய்வத்தை காட்டிலும் இவங்க வேலை, இவங்க இவங்க குடும்பம் அப்படிங்கிற குடும்பம் நம்ம குடும்பம், நம்மள நம்மளோட குழந்தைங்கன்னு சொல்லி இதுக்காகத்தான் அதிக செலவிடுவாங்களா தவிர கோவில் திருப்பணிக்கு போவாங்களா, குலதெய்வத்தை போய் பார்ப்பாங்களா அப்படின்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். கரெக்டா போய்க்கலாம், தேவையில்லாம எதுக்கு சும்மா சும்மா போயிட்டு போய்க்கலாம், அமாவாசைக்கு போறியா அதோட நிறுத்திக்கோ, எதுக்கு ஓயாம போயிட்டே இருக்கிற அப்படிங்கிற ஒரு சூழல் தான் சொல்லுவாங்க. அவங்க குடும்பம் அவங்களோட தொழில் அதுக்கு தான் முதல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. அஞ்சுல குரு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட டாக்குமெண்ட்ல இருந்து அவங்க கிட்ட தான் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். குடும்பம் அந்த கோவிலுக்கே பொறுப்பாளராகவோ இல்லை அந்த கோயில் நிர்வாகியாவோ இருக்கக்கூடிய அமைப்பே அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா அஞ்சுல குரு இருக்கிறது வந்து பொதுவாகவே கரகோபவனாஸ்தின்னு சொல்லுவோம். எவ்வளவு தூரம் நீங்க பொறுப்புகளை மட்டும் எடுத்துக்கணுமா தவிர வரவு செலவுகளை எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு சிறு கெட்ட பேரை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாவே அவங்க வழி நடக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குமுங்க. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க வந்து கோவில்களுக்கு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பா இவங்க கோயில்களுக்கு திறம்பட செய்யக்கூடியவங்க தான். இவங்க தான் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எந்த ஒரு செயலையும் இறங்கி செய்யக்கூடிய ஆட்கள் அஞ்சுல சுக்கிரன் இருக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து ஆண் வாரிசுகள் இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் குறைவு தானுங்க. ஆண் வாரிசுகளுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனா பெண் வாரிசுகள் நல்ல ஒரு ஈக்குவலா இருந்து குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும், குலதெய்வத்தை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குமுங்க. ரெண்டாவது, அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்க எல்லாம் குலதெய்வம் குலதெய்வம்னு சொல்றதை விட நான் இருக்கிற இடத்துல விபூதி எடுத்து வச்சனாலே எனக்கு குலதெய்வம் அந்த இடத்துல வந்து நிற்கும், நீ போறனா போ அப்படின்னு சொல்லி பெருசா குலதெய்வத்தை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா குலதெய்வம் அவங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும். குலதெய்வம் இருக்கிற இடத்துல கும்பிட்டாலே போதும், அங்க போய் தான் கும்பிடணுமா அப்படின்னு தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு எதுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதனால நம்ம இருக்கிற இடத்துலயே கும்பிட்டுக்கலாம், ரிஸ்க் எடுத்தெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களே அஞ்சுல சனி பகவான் இருக்கிறவங்க. அஞ்சுல ராகு பகவான் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அஞ்சுல ராகு இருக்கிறவங்க பொ பொதுவாவே எல்லா தெய்வமும் ஒண்ணுதான், இந்த தெய்வம் குலதெய்வத்தை தான் கும்பிடணுமா அந்த தெய்வத்தை தான் கும்பிடணுமான்னு கொஞ்சம் விதண்டாவாதம் பேசுவாங்களா தவிர, ஆனா குலதெய்வ அனுகிரகம் குலதெய்வத்துக்காக செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்கள மாதிரி செய்யற ஆட்களே இல்லை. அவங்க மனசுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த குலதெய்வம் அந்த இடத்துல அவங்களுக்கு நல்ல ஒரு விதமா சப்போர்ட் பண்ணிருச்சுன்னா அவங்க தான் அந்த கோவிலுக்கே முதல் நிர்வாகியா இருக்கக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா பெண் தெய்வமே உக்கிரமான தெய்வமே அவங்களுக்கு குலதெய்வமா வந்திருக்குமுங்க. அந்த குலதெய்வம் அவங்க குடும்பத்துல வம் இந்த கோவில் வந்து அந்த அதிகாரி பூசாரி இப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க அந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தர் இருந்துட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன பூசாரி, பெரிய பூசாரி, இந்த கரகம் அப்படிங்கிற ஒவ்வொன்று அந்த கோவிலுக்கு உள்ள கர்ப்பகிரகத்துக்குள்ள செய்ய அதிகாரத்துக்கு உட்பட்ட ஏதோ ஒரு குருவா அந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தர் அதுல பரிகாரம் பரிவட்டம் கட்டக்கூடிய ஆட்கள் கண்டிப்பா அஞ்சுல கேது இருக்கிறவங்களுக்கு கிடைச்சே தீரும். உக்கிரமான பெண் தெய்வம் குலதெய்வத்தை காட்டிலும் அவங்க வீட்டுக்கு அருகாமையில் ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு இருக்கும். அந்த பெண் தெய்வமே அந்த குடும்பத்தை காக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அஞ்சுல கேது இருக்கிறவங்களுக்கு. ஓகே, குலதெய்வம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பத்தி நம்ம பார்த்துட்டோம். புத்திரபாக்கியத்தையும் மட்டும் பார்த்துட்டோம். புத்திரபாக்கியத்துக்கு பொதுவாகவே நீங்க வந்துட்டு ராம தேவிப்பட்டணம் வழிபாடு, ராமேஸ்வர வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, இந்த மூணையும் பண்ணிட்டு வாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை காலையில திருச்செந்தூர்ல போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே தேவிப்பட்டணம், ராமேஸ்வரம் இந்த மூன்று கோவில் வழிபாடும் ஒரு சேர நீங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு எவ்வளவு பெரிய புத்திர தோஷமா இருந்தாலும் அதுக்குண்டான நிவர்த்தி, அதுக்குண்டான பதில் கிடைக்கும். இன்று எனக்கு இங்க பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். கோ ஜோதிடம் சம்பந்தப்பட்ட என்னுடைய தொடர்பு கொண்டு பேசணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னுடைய number double nine six five three seven one two seven five, தொண்ணூத்தொன்பது அறுபத்தஞ்சு முப்பத்தேழு பன்னிரெண்டு எழுபத்தஞ்சு. நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக உரையாற்றிய ரேணுகா மேடம் அவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போற்றப்படுகிறது.